பார்க்க போகிற இடம் சிவகங்கை நகராட்சி லிமிட்குள்ளே தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இடம் சிவகங்கையில் வேறு எங்கேயுமே கிடையாது. நம்ம கிருஷ்ணா நகர் அஞ்சில் தான் இருக்குது. இந்த வீட்டு மனை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் தான் அமைஞ்சிருக்கு. செந்தமிழ் நகர் பக்கத்தில். D T C and RERA approve approved வீட்டு மனைகள் மூணே கால் சென்ட்ல இருந்து அஞ்சு அஞ்சு சென்ட் வரை இருக்குது. ஒரு சதுரடி ரெண்டாயிரம் ரூபா நெகோசியபிள் ரேட்டு தான். நீங்கள் நேரடியாக ஓனர்ட்டே உட்காந்து ரேட்டு பேசிக்கலாம். நம்ம ச வீட்டு மனைகளை பாருங்கள். சோலாரு, தார் ரோடு, நல்ல ஸ்பெஷலிட்டியோட அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து பஸ் பஸ் ஸ்டாண்டுலாம் ரொம்ப நியர்பை தான். ஹாஸ்பிட்டல் இங்கேருந்து நூறு மீட்டர் தூரம் தான் ரயில்வே ஸ்டேஷன். இந்த மாதிரி இடம் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம் நகராட்சி லிமிட்டுக்குள்ளே. அதுவும் சிவகங்கையில் ரொம்ப கஷ்டம். இந்த இடம் தேவைன்னா நேரடியாக வாங்க, ஃபாஸ்ட்டாக வந்து புக் பண்ணுங்கள். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃப்ளாட்ஸ் எல்லாம் சேல் ஆயிடுச்சு. இன்னும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃப்ளாட் தான் அவைலபிளாக இருக்குது. நேரடியாக ஓனர்ட்டே உட்காந்து ரேட்டு பேசிக்கலாம். ஒரு சதுரடி ரெண்டாயிரம் ரூபா தான் நெகோசியபிள் ரேட்டு.
இடத்துலேருந்து ரயில்வே ஸ்டேஷன் வெறும் நூறு மீட்டர் தான், பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்துலேருந்து பார்த்தாவே ரயில் ரயில்வே ஸ்டேஷன் தெரியும். அதான் ரயில்வே ஸ்டேஷன் பாருங்கள். நியர்பை தான், வெறும் நூறு மீட்டர் தான். இதுதான் இடம். அப்படியே நம்ம இடத்த சுற்றி ஃபுல்லாக வீடுகள் தான். நம்ம வீட்டு மனைகளை சுற்றி ஃபுல்லாகவே வீடு தான். குடியிருப்புக்கு மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. அதுவும் மேஜர் சிட்டிக்கு உள்ள. ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப பக்கம், கலெக்ட்ரேட்டு ரொம்ப பக்கம். இங்கேருந்து மார்க்கெட்டு, ஸ்டேட் பேங்கு, அந்த பஜார் எல்லாமே நியர்பை தான். பஸ் ஸ்டாண்டு இங்கேருந்து ஷார்ட்டில் போனீங்கன்னா வெறும் தொள்ளாயிரம் மீட்ரு ஒரு கிலோமீட்ரு தான் வருமே. ஒரு அருமையான இடம். செந்தமிழ் நகர் பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தார் road, D T C and RERA approval plot, தார் ரோடு, சோலார் விளக்கு எல்லாமே அமைஞ்சிருக்கு. ஒரு இந்த மாதிரி இடம் நம்ம சிவகங்கையில் கிருஷ்ணா நகரில் தான் இருக்குது. அதுவும் ரெண்டே முக்கால் சென்டில் இருந்து அஞ்சு சென்ட் வரை இருக்குது. வீட்டு மனை வாங்குறவங்களுக்கு லோன் வசதியும் செய்து தரப்படும். இந்த மாதிரி ஆஃபர்லாம் வேறு எங்கேயுமே கிடையாது. நம்ம கிருஷ்ணா நகரில் தான் பண்ணித்தரோம். ஒரு டிடிசி அண்டு ரேரா அப்ரூவல் வீட்டு மனைகள், அதுவும் மேஜர் சிட்டிக்கு உள்ள நகராட்சி லிமிட்டுக்குள்ளே இருக்குங்க சிவகங்கையில். இந்த ஸ்கொயர் ஃபீட்லாம் ரேட்டு கம்மி தான். உங்களுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு எட்டாயிரரூவா சொல்லியிருக்கோம். அதுலேயும் நெகோசியபிள் பண்ணிக்கிறலாம். ஃபிக்ஸடு ரேட்டு கிடையாது, நெகோசியபிள் ரேட்டு தான். இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக ஓனர்கிட்டே உட்காந்து ரேட்டு பேசிக்கலாம். நெகோசியபிள் ரேட்டு, நல்ல ரேட்டுக்கு பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த கொடி பறக்குது பாருங்கள், தேசிய கொடி. அதான் ரயில்வே ஸ்டேஷனு. வெறும் நூறு மீட்டர் தான். ஃபியூச்சரில் இந்த மாதிரி இடம்லாம் கிடைக்காதுங்க. ஒரு அருமையான இடம். இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் போயிடுச்சுன்னா இந்த இடத்துலலாம் ஸ்கொயர் ஃபீட்டு பதினஞ்சாயிரரூவா பதினாலாயிரரூவாக்கிட்ட போயிடும். செம்ம ரேட்டு போகும். ஏன்னா நகராட்சி லிமிட்டுக்குள்ளே இருக்குது.
நம்ம இங்கேருந்து டிப்போ ஒரு ஒரு கிலோமீட்டர் கூட இருக்காது. சிவகங்கை மெடிக்கல் காலேஜு ரெண்டரை கிலோமீட்டரில் தான் இருக்குது. எல்லாமே நியர்பை தான். நம்ம மேஜர் சிட்டிக்குள்ளே தான் இருக்கணும். செந்தமிழ் நகர்னாவே யாருக்கும் தெரியாத ஏரியாவே கிடையாது சிவகங்கையில். அதுக்கு பக்கத்தில் தான் நம்ம ஃப்ளாட்டே அமைஞ்சிருக்கு. கலெக்ட்ரேட்டு பக்கம், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல், மார்க்கெட்லாம் எல்லாமே நியர்பை தான். ஒரு அருமையான இடம். இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பார்க்குறவங்க நேராக சைட்டு விசிட் வாங்க. டிஸ்பிளேயில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு சைட்டு விசிட் வாங்க. வந்து இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்ல ஆஃபர் ப்ரைஸில் பண்ணி தருவாங்க. ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க, நல்ல ப்ரைஸுக்கு பண்ணி தருவாங்க. வாங்க. லோன் வசதி இருக்குது. முக்கியமாக லோன் வசதியும் செய்து தருவாங்க உங்களுக்காக. பாருங்கள் நம்ம ஃப்ளாட்டு எப்படி அமைஞ்சிருக்கு. அப்படியே ஒரே குடி, சுற்றி வீடு, நடுவில் தான் வீட்டு மனைகள். இடம் பிடிச்சிருந்தா டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேராக வாங்க. டிஸ்பிளேயில் நேரடி ஓனர் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு மட்டும் கால் பண்ணுங்கள், வேறு எந்த நம்பருக்கும் கால் பண்ணாதீங்க. நேரடியாக ஓனர்கிட்டையே நீங்கள் பேசிக்கலாம். இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இதுபோல் உங்கள் இடங்களையும் விற்கனாலும் சரி, எங்கள்கிட்ட இடம் வாங்கினாலும் சரி, ஏபிஎம் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளுங்கள். இன்றைய காலகட்டத்தில் ட்ரெண்டிங்கில் இருக்கும் ஆன்லைன் வழியாக, அதுவும் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், யூடியூப் வழியாக விளம்பரப்படுத்தி உங்கள் வீட்டு மனைகளை விரைவாக அல்லது உங்கள் இடங்களை விரைவாக விற்பனை செய்து தருகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயன்படாட்டினாலும் சிவகங்கையில் இடம் வாங்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.